நல்லா அடைச்சிட்டு போங்க. இன்னும் ஒரு 7 மாதம் கழிச்சு நாங்கள் அடைக்க போகிறோம், மறுபடியும் திறக்க போகிறோம், அவ்வளோதான். வேற ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. வாங்க திறப்போம். எதுக்கு?
கம்ப்ளைண்ட் விசாரிக்க வந்திருக்காங்கண்ணே. பீஸ் கமிட்டி போறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
நம்ம இப்ப அது நம்ம திறக்க முடியாது,
பீஸ் மீட்டிங் வந்து ரெண்டு எஸ்ஐ விசாரிச்சு தான் போயிருக்காங்க.
நம்ம
வரணும்னு சொல்லிட்டு.
ஏன்
சின்னத்ரா என்னாச்சுல? சொல்ல வேண்டியதானே.
ஒரு 4-5 மாதம் தானே.
எல்லாம் சேர்த்தா எடுக்கணும். வீடியோ எடுத்து.
எங்களை எடுத்து.
எல்லாம் சேர்ந்தா எடுக்கணும். ஏன்னா போலீஸ் என்கொயரி வரும்போது நீ வரணும்ல. இல்லை இல்லை, நீ வேலை செய்யறீல்ல, வேலை செய்யறா எடுத்துக்கிற எடுத்துக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வேலை செய்யுங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான்.
எங்களுக்கு என்னப்பா இருக்கு?
தலையம்மா தெளிவா இருக்காங்க. இதை விட மத்த எல்லாம் தலையம்மா தெளிவில்ல.
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை
ஊருக்கு ஒண்ணும் செய்ய தலையம்மா ஒண்ணும் தெரியல. எனக்கு கூட கட்ட தெளிவா இருக்காங்க தலையம்மா.
இல்லை.
ஊர்ல ஒண்ணு நல்லா பண்ண சொல்றாங்க தலையம்மாக்கு, அதை செய்ய மாட்டாங்க. இந்த பைப்பை கட் பண்ண தெளிவா இருக்காங்க, அதை ஒண்ணும் தெளிவா இருக்காங்க. என்ன சொல்றது தெரியல.
எஸ்ஐ வந்தாங்க, பீஸ் மீட்டிங் போகிறோம்னாங்க. சரி வந்தாங்க சொல்லிட்டு.
4 வருஷம் என்ன பண்ண? இல்ல, 4 வருஷம் என்ன பண்ண? ஒண்ணும் பண்ண ஊருக்கு.
இல்லை,
காம இல்லை, அவரு சுந்தர் சுந்தர் சுந்தர்.
வரலையா? மிஷினை போட்டு பாரு.
74 18.
ஆ, கூட்டு போனேன்.
கரண்ட் இல்ல இருக்க.
68 24 32.
நான் என்ன சொல்கிறேன், தண்ணியே வேண்டாம்னு அவ்வளோ பஞ்சாயத்தில் போய் உட்காருங்க. ஊர் மக்கள் எல்லாம் போய் உட்காந்துட வேண்டியதானே. எதுக்கு தண்ணி? எதுக்கு எதுக்கு? அவ்வளோ அவ்வளோ வீட்லேயும் சர்வீஸ் எல்லாம் ஒழுங்காக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா வீட்லேயும் ஓப்பனில் தான் விட்டுட்டு இருக்காங்க தண்ணியை. அதை கட் பண்ண வேண்டியதானே.
வாங்கிட்டு எத்தனை நேரத்துல கள்ள லைன் கொடுத்து சம்பாதிக்கிறது?
ஹலோ சார், வணக்கம் சார். எஸ்ஐ சார் தான் சார்.
அவ்வளோ வீட்டில் நல்ல இல்லாமல் ஓப்பனில் கிடக்கு.
நானும் அடுத்த அடுத்த வரதான்னு பார்ப்போம். நீ வைக்காம இருக்கும்போது எல்லாரையும் வைக்காம இருக்கட்டும். என்ன சரி சரி,
எவ்வளோ கமிஷன் வாங்குறாங்க எல்லாம் தெரியும். ஆலோசனை நாங்களும் கொடுக்குறோம்.
நீங்க ரொம்ப யோக்கியம், நாங்க அயோக்கியம். அப்ப இனிமே யார் அயோக்கியம் யாரு உண்மையானு சொல்லி பார்ப்போம்னு என்ன சொல்றேன் நான்.
சட்டப்படி தான் நடக்கிற எல்லாரும்.
என்ன ரொம்ப சட்டம்.
இதில் வீம்புக்கு என்ன கொண்டு போறீங்க?
உங்களுக்கு என்ன, உங்களுக்கு நாங்க துரோகம் பண்ணிருக்கோம் இல்ல நீங்க என்ன எதுக்கு இவ்வளவு வீம்பு பிடிக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
ஓட்டு போட்டால் நான் தான் உங்களுக்கு ஓட்டு, ஊருக்காரமா உங்களுக்கு சாதகமாக தான் நிற்கும்.
எத்தனை பேரை போட சொன்னோம்?
என்ன உங்க என்ன பிரச்சனை?
எவ்வளோ ஜென்யூனான ஆளுன்னு நம்மளே எத்தனை ஓட்டு போட்டிருப்போம்? நானே 15 ஓட்டு போட வச்சிருப்பேன் குறைஞ்சது.
ஓட்டு போட தான் செய்யுது.
உங்களுக்கு இவ்வளவு இதாக வந்து வந்து நிற்க
மேலே இருந்து கட் பண்ணி எடுக்கிறாங்க. மேலே தண்ணி உள்ள அங்கே உள்ள பைப்பு.
அடைச்சி என்னதான் கொண்டு போறீங்க?
அதாவது ஒரு பஞ்சாயத்துனா ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணுறது தான் இருக்கணும்.
நாங்களா
அது சட்டத்தை மீறி என்ன வேணாலும் செய்யலாம். கிராமத்தில் இருக்கிறவங்க
பள்ளியோட பிள்ளைங்க தானே குடிக்குது.
ஒரு ஹாஸ்டல் இருந்தால் பரவாயில்ல.
இல்லை, நீங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க, அங்கே பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க, என்கொயரி வந்து.